வணக்கம் பாலமுருகன். வாய் சவடால் வழக்கண்ணேன்னு பேரெடுத்த இந்த சீமான் ஒரு ஓட்டு பிஜேபி எங்களை விட அதிகமா வாங்கிட்டா கட்சியை கலைச்சிருவேன் அப்படின்னு ஆவேச குரல் எடுத்து வெறி நாய் கத்துன மாதிரி போன வாரம் கத்துனான். அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி நாமளும் என்னமோ நினைச்சிட்டோம், பரவாயில்ல பெரிய அளவிற்கு சண்டை முத்திக்கிச்சு, இவன் மானஸ்தன் ரோச உடையவன், இவன் சொன்னானா இந்த புள்ளிமானுக்கு பார்த்தீங்கல்ல அந்த மாதிரி மயிர்னைக்கும் சாவாத ஒரு மிகப்பெரிய இனம் இந்த சீமான் இனம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இவன் பத்திரிகையாளர் முன்னாடி மைக்கு முன்னாடி ஆவேச குரல் எழுப்பினால இன்னைக்கு பிஜேபியை விட இவன் வாக்கு அதிகமா வாங்கினானா அல்லது கம்மியா வாங்கினானா, இவன் வண்டவாளம் என்ன, இது எல்லாத்தையுமே இப்ப நாம தண்டவாளத்துல ஏத்துவோம். அதாவது இவனுக்கு கொக்கரிக்கிறது மட்டும்தான் எப்பவுமே வேலை. எதிர்கட்சி தலைவர்கள் இருக்காங்க பார்த்தீங்கல்ல, இவனுடைய கொள்கைக்கு எதிரான தலைவர்கள் சொல்றாங்க பார்த்தீங்களா, அவர்களை மாண்போடு இவன் அணுகுவதே கிடையாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவனை தரை மட்டத்திற்கு வாடா போடா என்று அழைப்பதில் ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் நாகரிகம் என்ன, அடிப்படை பண்பு என்ன, குறைந்தபட்ச அறிவு என்பது என்ன என்பது எதுவுமே இல்லாத அற்ற பிண்டங்களாக இருக்கக்கூடிய ரோட்டில் போதையை போட்டுக்கொண்டு ட்ரெஸ்ஸே இல்லாம நடு ரோட்ல ஆடுவோம் பார்த்தீங்க, அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கேடி தான் இந்த சீமான் அப்படிங்கிற நிலைப்பாடுல இருந்து நாங்க எப்பவுமே மாற்றம் அடையவே இல்லை. ஏன்னா இவனுடைய வாய் அந்த அளவுக்கு தான் இருக்கு. அதனால இவனெல்லாம் ஒரு ஆளு, இவனெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவன், இவன் பின்னாடி இவன் சொல்றதெல்லாம் ஒரு கொள்கை, இவன் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தற்குறி முண்டங்களை எப்படியாவது நாம் திருத்தி கொண்டுட்டு வந்து நாம் பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு போகணுங்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து பாடுபட்டுட்டு வர்றோம். அதன் அடிப்படையில இவன் பேசியிருக்கக்கூடிய இந்த பேச்சு எலெக்ஷனுக்கு பிறகு பிஜேபியும் இவங்களுக்கும் ஒரு முட்டு, ஒரு மோதல் முட்டு உண்டாயிருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நம்மகிட்ட சீன் போட்டாங்க. இது உண்மையிலேயே நடந்த ஒரு விஷயமே கிடையாதுங்கிறது எல்லாருக்கும் நம்மள மாதிரி இவங்களை ஒத்து கவனிக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு தெரியும். இருந்தாலும் இதில் இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துரோகம் என்றைக்குமே வாழ்ந்தது கிடையாது என்பதற்கான ஒரு நடைமுறை தான் இப்ப இருந்திருக்கு. ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் சொம்படிக்கிறதுக்குன்னு, இந்த மாதிரி கேடிக்கு சொம்படிக்கிறதுக்குன்னு, தமிழ்நாட்டு மக்களை காட்டி கொடுப்பதற்குன்னு இங்க காலகாலமாக விபீஷண கும்பல்கள் நிறைய இருக்காங்க.
அதுல லாஸ்ட் வீசின அரசியல் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த சீமான் தான். இவருக்கு பின்னாடி பத்திரிகையாளர்னு சொல்லி போர்வையை பொத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு ஸ்வீட் பாக்ஸை வாங்கி நக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூ நக்கிகள் பத்திரிகையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே கொஞ்ச நாளா ஒரு பாயிண்ட ஒண்ணு பேசுறாங்க. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, சீமான் அவர்களுக்கு தேர்தல் அங்கீகாரம் வழங்கிவிட்டது, 8.2% வாக்குகள் அனைத்தும் மிக பெரிய அளவுக்கு அவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லி. ஏண்டா வெக்கங்கெட்ட பயல்களா, உங்களுக்கு கொஞ்சமாவது மண்டையில கூறுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா எதற்காக நீங்கள் அரசியலுக்கு உள்ளே வந்தீர்கள்? அதுதான் முக்கியமான விஷயம். எங்க ஊர்ல பின்னாடி கூட ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு நின்ன ஒரு ஆளு போன தடவை நின்னதை விட 2 ஓட்டு இப்ப கூட வாங்கிட்டாயா? அந்த 2 ஓட்டு கூட வாங்கினதை எவனாவது ஒருத்தர் வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுவானா? காரி அவன் மூஞ்சில் துப்ப மாட்டாங்களா? டேய், அரசியலுங்கிறது வந்துட்டு வெற்றி மற்றும் தோல்வி இவ்வளவுதான். நீ வெற்றி பெற்றியா இவ்வளவுதான் கேட்டாங்க. நீ 1ஆம் நம்பர் தோத்தாங்கோழி, ஒரு 1ஆம் நம்பர் கேடி, கேவலத்திலும் கேவலம், ஒரு மக்களை எளிமையாக ஏமாற்றக்கூடிய ஒரு நயவஞ்சக பூச்சி நீ. இதுல வந்துகிட்டு 8.5% 2% வாக்குகள் நீ வென்றால் என்ன, தோற்றால் என்ன, அதனால் என்ன உண்டாச்சு? 40 பேரோட குடியை கெடுத்த, உனக்கு உன்னை நம்பி உன் பின்னாடி உழைப்பை செலுத்தினான் தெரியுமா, அவனோட உழைப்பை உறிஞ்சின, அவன்கிட்ட திரள் நிதின்னு சொல்லி பணத்தை ஃபுல்லா ஆட்டைய போட்ட. வேற என்ன, டம்மி வேட்பாளர்களை ஃபுல்லா நிப்பாட்டி அவங்க எதிர்கட்சிகள்கிட்ட போய் காசை பணத்தை பறிச்ச, இதுதான் நீ லாபம் அடைஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அப்பாவியாக இருக்கக்கூடிய இந்த தம்பிகள் இருக்காங்க பாரு, நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ வந்துகிட்டு இந்த தமிழ் தேசியத்தை தூக்கி கையில கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த அப்பாவி இருக்காரு தெரியுமா, அந்த அப்பாவிகள் நினைத்தாதான் நமக்கு வருத்தமாகவும் பலியாகவும் இருக்கு. ஏன்னா அவர்களை அவன் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அவன் நமது தம்பி, அவன் நம்மளோட குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒருத்தன். ஆனா உனக்கு குறைந்தபட்ச நீதியும் நேர்மையும் குறைந்தபட்ச ஒரு கருணையும் இல்லாத ஒரு கேவலத்தின் கேவலமான ஒரு பிண்டம். எனது வயிறு நிறைந்தால் போதும், எனது வயிறு புடைத்தால் போதும், அது எப்படி வந்தாலும் போதும் சொல்லி அலையக்கூடிய கேடுகிட்ட பசங்களே, இன்றைக்கு பிஜேபி பெற்றிருக்கக்கூடிய வாக்கு சதவிகிதம் எத்தனை தெரியுமா? இந்நேர வரைக்கும் கூட்டணியிலிருந்து வாங்கியிருக்கக்கூடிய சதவீதம் எவ்வளவுன்னு கேட்டா 18.28%. ஆனால் இந்த பிஜேபி, இந்த கேடுகட்ட பிஜேபி இருக்கு தெரியுமா, அந்த பிஜேபி இன்றைக்கு தனியாக நின்று 11.24% வாக்குகள் வாங்கியிருக்கு. நீ பெற்றிருக்கக்கூடிய வாக்குங்கிறது 8.1. கணக்குகளை கூட்டியும் கழித்தும் பார்த்து தொலையுங்கள். நீங்கள் இதுவரைக்கும் மக்கள் நல கூட்டணியிலேயே நீ வந்து ஒரு சவடா விட்டிருந்த, நீ எல்லாம் தொங்கணும்னு நினைச்சிருந்தா தூக்க போட்டு ஒரு 1000 வரை தொங்கி இருக்கணும். ஏன்னா உன் பேச்சு அவ்வளவு தூரம் நீ பேசியிருக்க. இப்போ பொது வெளியில விட்டுருக்கக்கூடிய சவடால என்னன்னா, ஒரு வாக்கு என்னிடம் கூட வாங்கினால் நான் கட்சியை கலைத்து விடுவேன். நீ உடனடியாக எப்போது கட்சியை கலைக்கப் போகிறாய்? இதுதான், இது நாங்க கேட்கக்கூடிய கேள்வி இல்ல, நீ விட்டிருக்கக்கூடிய வார்த்தைக்கு வந்திருக்கக்கூடிய பதில் கேள்வி இது. இதுல பிஜேபி காரங்க ஃபுல்லா போனால் போகட்டும் பிச்சை எடுத்துக்கொண்டு பிழைத்து போன்னு சொல்லி உன்னை காரி துப்பி இருக்கிறான் அந்த அண்ணாமலைங்கிறவன். கரடியே உன் முறையில காரி துப்பணுங்கிறத இன்னைக்கு உன்னை கழுவி கழுவி ஊத்துறாங்க. போகட்டும் போகட்டும், ஏன்னா நாங்கெல்லாம் எடுப்பு எடுத்து எடுப்பு சோறு போட்டு வளர்த்த ஒரு பிண்டம் இது. அதனால அதெல்லாம் போயிட்டு இன்னைக்கு போய் கட்சியை கழிச்சிட்டு போனா நாளைக்கு எங்களுக்கு வசதியாக காட்டி கொடுப்பதற்கு இங்க ஆள் இல்லாம போச்சு. அதனால இருந்துட்டு போகட்டும்னு போனா போதும் உன் மீது கருணை வீசுகிறான். உனது வார்த்தை வீரியம் எங்கே போயிற்று? 8.1 பெரிதா 11.28 பெரிதா? இதுதான் இப்ப இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். மிகப்பெரிய அளவுக்கு வாயையும் மிகப்பெரிய அளவுக்கு வக்கனையும் பேசக்கூடிய இந்த சீமானின் வாய் எளிமையான இந்த கணக்குக்கு பதில் கூற வேண்டும். உங்களுக்கு குறைந்தபட்சம் அறம் இருந்தால், குறைந்தபட்சம் நேர்மை இருந்தால், குறைந்தபட்சம் வாக்கு சுத்தம் இருந்தால், குறைந்தபட்சம் நீங்கள் எல்லாம் மனித பிண்டங்களாக இருந்தால் உடனடியாக கட்சியை கலைத்து விட்டு நான் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பேசு. உடனே நாங்க அரசியல் தலைவன் என்பதை விட முதலில் மனிதன் என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். அது வரைக்கும் நீ வெளியில வந்து வாய் சவடால் பேசவே கூடாது.
ஆரம்பிக்கலாங்களா?